வாடிக்கையாளளத்தூர் விநாகபுரம் ஆன் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல்ஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் நான்கு கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் காப்பாற்றி த்ரீ புளோர்ஸ் எயிட் அப்பார்ட்மெண்ட் உள்ளது இந்த பில்டிங்கில் தற்சமயம் மூன்று அபார்ட்மெண்ட் விற்பனையாகவிட்டது மீதம் ஐந்து அபார்ட்மெண்ட் இருக்கின்றது லிப்டு கார் பார்க்கிங் மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் மலைநீர் வடிகால் அனைத்து வசூல் கொண்ட அபார்ட்மெண்ட் அது முப்பது அடி ரோட்டில் எட்நூத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் ஈஸ்ட் பேசிங் இரண்டு ஃபிளாட் அவைலபிள் உள்ளது

நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க தேங்க் யூ அன்பான வாடிக்கையாளர் கொளத்தூர் விநாயகபுரம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங் மொத்தம் த்ரீ ஃப்ளோர்ஸ் உள்ளது எயிட் அப்பார்ட்மெண்ட் உள்ளது அனைத்துக்குமே தனித்தனி இபி கனெக்ஷன் த்ரீ ஃபேஸ் மற்றும் லிஃப்ட் உள்ளது வாடிக்கையாளே மொத்தம் எட்டு வீட்டில் மூன்றே மூன்று வீடுகள் புக்காக இருக்கின்றது மீது ஒரு ஐந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கின்றது நான்கு டபுள் பெட்ரூம் வீடு மற்றும் மூணு பெட்ரூம் வீடு ஒரு வீடு உள்ளது கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் நல்ல வசதியாக இருக்கும் சப்பரேட் செப்பரேட்டாக பார்க்கிங் கொடுக்கப்பட்டுள்ளது ரெட்டி டு போய் ஒரு வீடு குடியும் வந்து விட்டார்கள் மேலே சிங்கிள் டபுள் பெட்ரூம் செப்பரேட்டாக ஒரு வீடியோவும் இன்னும் த்ரீ ஃப்ளோ த்ரீ பெட்ரூம் செப்பரேட்டான வீடியோவாகவும் பார்க்கலாம் முழுமையாக பாருங்கள் சிசிடிவி கேமரா சிசிடி கேமரா கார் பார்க்கிங் முழுவதும் கொடுக்கப்பட்டுள்ளது வாடிக்கையாளரில் மிக அருமையான அப்பார்ட்மெண்ட் மிக விரைவாக வாருங்கள் மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம் வாடிக்கையாளர்களே லிஃப்ட் அருகில் இந்த போஷன் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்தது ஈஸ்ட் ஃபேஸிங் ஹால் நல்ல அருமையான சைஸ் ஹால் எட்நூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் இந்த போர்ஷன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் இதே மாதிரி செகண்ட் ஃப்ளோரும் அவைலபிள் உள்ளது காமன் கிச்சன் सारे कॉमन बाथरूम, फर्स्ट बेडरूम इन द विटिन फर्स्ट बेडरूम, सेकेंड बेडरूम इन द विटिन सेकेंड बेडरूम அட்டச்் பாத்ரூம் டைல்ஸ்லாம் நன்றாக ஓட்டப்பட்டுள்ளது ஃபிட்டிங்ஸ் அனைத்தையுமே காஸ்ட்லி ஃபிட்டிங்ஸ் கிச்சன் சர்வீஸ் ஏரியா வாடிக்கையாளர் ரெடி டு பை லிஃப்ட் கார் பார்க்கிங் அனைத்து வசூலும் கொண்டது மிக விரைவாக வாருங்கள் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்